மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. madurai மாநகர் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதால் மக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து வருவதால் அந்த பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். madurai மாநகர் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் அந்த பகுதி மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவில், மாசி வீதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து ஓடுவதால் கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் madurai யிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான். madurai மாநகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதை அடுத்து மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் மழைநீரை அகற்ற என்ன நடவடிக்கை எடுத்து வருகிறது? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
madurai மாநகரின் அ- அண்ணா நகர், கோரிப்பாளையம், சிம்மக்கல், madurai Meenakshi Amman கோவில் பகுதி, அதாவது பெரியார் பேருந்து நிலையம், மாட்டுத்தாவணி, ஆனையூர் அஹ், சக்- உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து அதிகாலை முதலாக பரவலான மழையானது பெய்து வருவதன் காரணமாக சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீரானது தேங்கியிருக்கிறது. அஹ், குறிப்பாக madurai Meenakshi Amman கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மாசி வீதிகள், அதே போன்று மாரட் வீதி, வெளி வீதிகள் முழுவதிலுமாக இதுபோன்று மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவு நீரும் வெளியேறி அந்த மழை நீரோடு சேர்ந்து வருவதால் அந்த பகுதியாக செல்லக்கூடிய பொதுமக்களும் பக்தர்களும் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகிறார்கள். தொடர்ந்து கடும் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் அதில் வாகன ஓட்டிகள் கூட செல்ல முடியாத அளவிற்கான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சாலைகள் மற்றும் தெரு பகுதிகள் முழுவதிலுமாக மழை நீர் அஹ், மு- முழங்கால் அளவிற்காக ஒரு சில பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதிகளில் வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இதே போன்று சிம்மக்கல் மற்றும் அஹ், செல்லூர், கரும்பாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கழிவுநீர் சேர்ந்து ஏற்கனவே அஹ், கழிவுநீர் முறையான பராமரிப்பு இல்லாத ஒரு சூழலில்தான் தற்பொழுது மழை பெய்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து ஒரு நான்கு மணி நேரத்திற்கு மேலாக பரவலான மழை பெய்து வருவதால் அந்த பகுதி முழுவதிலுமாக கழிவு நீரோடு சேர்ந்து மழை நீரும் அந்த தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து செல்வதால் அந்த பகுதிகளில் உள்ள வீடுகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். தொடர்ந்து க- துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக அந்த பகுதிகளுக்கு சென்று உடனடியாக கழிவு நீர் மற்றும் மழை நீரை உட அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும், இது போன்ற மழைக்காலம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் மழைநீர் வடிகால்கள் மற்றும் அஹ், கழிவு நீர்களில் அடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் தற்போது மேயர் இல்லாத ஒரு சூழலில் மாநகராட்சி நிர்வாகம் மிகப்பெரிய குளறுபடியை சந்தித்துள்ளதால் இது போன்ற மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுக்க முடியாத அளவிற்கான madurai மாநகராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. அதன் காரணமாக தான் நான்கு மணி நேரமாக பெய்து வரக்கூடிய பரவலான மழைக்கே தாங்க முடியாத ஒரு சூழலில் ஆங்காங்கே சாலைகளிலும் தெருக்களிலும் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. வினோத்.
மழைநீருடன் கழிவுநீர் கலந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.